இந்திய அணியின் முப்பத்தி ஏழு வருட சோக வரலாற்றுக்கு முடிவுரை எழுதிய கிங் கோலி. சொல்லி அடித்த இந்திய அணி. நியூசிலாந்து அணியின் பல வருட சாம்ராஜ்யத்தை தவிடு பொடியாக்கிய இந்தியா. மிரண்டு போன கிரிக்கெட் உலகம். அதாவது சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதுகிறது. துபாய் கிரிக்கெட் மைதானத்தில் வைத்து இந்த பல பரீட்சை நடக்கிறது. மேலும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக்கோப்பை இறுதிப் போட்டியிலும் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர் போலவே லீக் சுற்றுகள் முதல் இறுதி வரை தோற்காமல் வந்த இந்திய அணி ஃபைனலில் ஆஸ்திரேலியா அணியிடம் தோல்வியை தழுவி இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மீண்டும் இந்திய அணி இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இறுதிப் போட்டி வரை தோல்வியை சந்திக்காமல் வந்து இருக்கிறது. இதனால் கடந்த முறை செய்த தவறை இந்த முறை இந்திய அணி செய்யாது என்ற நம்பிக்கை ரசிகர்கள் மத்தியில் இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த போட்டி குறித்து கருத்து தெரிவித்து இந்திய அணியின் மூத்த வீரரான கோலி பேசி இருக்கிறார். இவர் பேசியதாவது: இது போன்ற பெரிய போட்டிகளில் எப்போதுமே அழுத்தம், நெருக்கடி என்பது வீரர்களுக்கு இருக்கும். கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக்கோப்பை தொடரில் எங்களால் கோப்பையை வெல்ல முடியவில்லை. ஆனால் இந்த முறை நாங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்து வெற்றி பெறுவோம். இறுதிப் போட்டி போன்ற பெரிய ஆட்டங்களில் எந்த அணி நெருக்கடிகளை சமாளித்து விளையாடுகிறார்களோ அவர்களே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. கடந்த காலங்களில் வெஸ்ட் இண்டீஸ், ஆஸ்திரேலியா போன்ற அணிகள் எல்லாம் பல ஐசிசி கோப்பைகளை வென்றதற்கு இதுதான் காரணம். அவர்கள் நெருக்கடிகளை சமாளித்து விளையாடுவார்கள் என்று கோலி கூறியிருந்தார். மேலும் இவர் தொடர்ந்து பேசிய போது, ஆஸ்திரேலியா, வெஸ்ட் இண்டீஸ் போன்ற நாடுகள் தங்களுடைய சிறந்த கிரிக்கெட்டை நாக் அவுட் சுற்றுகளில்தான் பழைய காலத்தில் வெளிக்காட்டுவார்கள் என்றும், இதை செய்வதை விட சொல்வது சுலபம், ஆனால் கடும் நெருக்கடியில் நல்ல கிரிக்கெட்டை விளையாடினால் மட்டுமே நீங்கள் நல்ல அணி என்று அர்த்தம். நாங்கள் துபாயில் நான்கு போட்டிகளில் விளையாடி நான்கிலும் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறோம். நியூசிலாந்து அணிக்கு எதிரான லீக் போட்டியில் நாங்கள் தொடக்கத்தில் மூன்று விக்கெட்டுகளை இழந்தோம். இருந்தாலும் நாங்கள் பந்துவீச்சில் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெற்றோம். எங்கள் பேட்டிங் வரிசையில் உள்ள டாப் த்ரீ பேட்ஸ்மேன்கள் அல்லது டாப் ஃபைவ் பேட்ஸ்மேன்கள் சிறப்பான தொடக்கத்தை கொடுத்தால் எங்கள் அணி நல்ல ஸ்கோரை எட்டவோ இல்லை பெரிய ஸ்கோரை சேசிங் செய்யவோ முடியும். ஆனால் எங்களுக்கு அப்படிப்பட்ட ஆடுகளம் கிடைக்கவில்லை. இதனால் துபாயில் முன்னூறு ரன்கள் வரை எந்த அணியும் அடிக்கவில்லை. பாகிஸ்தானில் இருக்கும் ஆடுகளத்தை விட இங்கு இருக்கும் ஆடுகளம் வித்தியாசமாக செயல்பட்டு வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருட டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்றுவிட்டதால் இந்த முறை சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை வெல்வதற்கான பசி எங்களிடம் இல்லை என்று நினைக்கக்கூடாது, நாங்கள் சாம்பியன்ஸ் டிராஃபியை வெல்வதற்கு கடுமையாக முயற்சி செய்வோம் என்று விராட் கோலி கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சொன்னதை செய்து காட்டுவது போல இந்த இந்தியா நியூசிலாந்து அணிக்கு எதிரான இறுதிப் போட்டியில் நம்ம விராட் கோலி அதிரடியில் மிரட்டியிருந்தார். அதாவது வெறும் நாற்பத்தி ஒன்பது பந்துகளிலேயே சதம் அடித்திருந்தார் நம்ம விராட் கோலி. மேலும் இவருடன் சேர்ந்து ரோஹித் சர்மா, சுப்மன் கில், ஸ்ரேயஸ் ஐயர் ஆகியோரும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த இந்திய அணி முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது ரன்கள் வரை குவித்து அசத்தி இருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணியை வெறும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன்களில் ஆல் அவுட் செய்து இந்திய அணி இந்த போட்டியில் அபார வெற்றி பெற்று இருந்தது. மேலும் இறுதிப் போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் அப் போட்டியில்தான் இப்படி ஒரு இன்னிங்ஸை இந்திய அணி வெளிப்படுத்தி இருந்தது. எனவே இந்த போட்டி போலவே இறுதிப் போட்டியிலும் இந்திய அணி சிறப்பாக செயல்பட்டு நியூசிலாந்து அணியை வீழ்த்தும் என்ற நம்பிக்கை இந்திய ரசிகர்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இறுதிப் போட்டியில் இந்திய அணி சிறப்பாக செயல்பட்டு மினி உலகக்கோப்பை என அழைக்கப்படும் சாம்பியன்ஸ் டிராஃபி கோப்பையை கைப்பற்றுமா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.